HELLO MACHAN, எந்த ஊருன்னு தெரியுமா? தாழங்குடாவா மாவட்டம் மட்டக்களப்பா மச்சான். அந்த வாரு பெட்ரோல் பம்பாம் அங்கால சரியா மச்சான். அதே மாதிரி இஞ்சால ஓ மச்சான், ஓ மோம் இஞ்சால மச்சான் தாழங்குடா சேச்சாம் பெண்டு தெரியுதா? இஞ்சால பாரு, வீடு காணியை கொடுக்க போறாங்களா மச்சான். கடையும் கட்டிருக்காங்களா, முன்னும் கடையாம் அண்ணா ஒரு கடையாம், அண்ணா புதுசா ஒரு கடை கட்டிருக்காங்க மச்சான். இது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பேஜ் சரியா மச்சான். நிறைய ரூம் இருக்காம், வந்து பாப்போமா, தேவையான எடுக்கலாம் தெரியும் மச்சான். ஏரியா பாருங்க, தாழங்குடா நல்ல பஜார் மச்சான். பத்தையில இஞ்சால கடை, அங்கால பஸ் கோட் பஸ்ஸை நிப்பாட்டிக்காங்களாம்னு தெரியுதா பஸ்ஸு? சரி மச்சான், பாப்போம் முள்ளுக்கு போய் ரூமை சரியா வாங்கலாம். சாணிக்கு மிதி எடுத்தான் ஆட்டோ வடக்கு. சரி மச்சான், தாரிக்கான் இடம். முதல்ல கடையை காட்டுவோம்மா. நான் கட்டியிருக்காங்க பாருங்க மச்சான். இது கடையா வீடான்னு தெரியல மச்சான். கடையா மச்சான், அது வீடு மாதிரி கட்டிக்காங்க மச்சான். பாருங்க, இது ஓப்பனா இருக்கு சரியா. இதுவும் ஒரு ரூமா. ஆ தட்டெல்லாம் அடிச்சு வச்சுக்காங்க. இங்க பாருங்க, ஏணிப்படி தெரியுது மச்சான். மேலும் கட்டலாம், இஞ்சாலையும் ஒரு ரூமா. ஆ மேலு பிளேட் ஃபுல்லா போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, இதுவும் ஒரு ரூமா. இது ரூம்ல ஒரு பாத்ரூமா தெரியா மச்சான். ஜன்னல் எல்லாம் வச்சிருக்காங்க. இஞ்சால பாப்போம். ஆ இது என்ன மேம்? இது ஒரு ஒழுங்கா இதால என்ன போகுது? இதுல இன்னும் ரெண்டு மூணு பாத்ரூம் செட் இருக்காம. ஆ இருட்டுல விளங்குதுல மச்சான். இஞ்சால பாரு. ஆ இது ஒரு கிச்சன் மச்சான் சரியா. நல்ல சட்டப்படி உயரமா கட்டியிருக்காங்க இடத்த. அதே மாதிரி வீடு மிதிக்கு மச்சான் பாருங்க, மேலுக்கு கட்டலாம் சரியா. ஃபுல்லா பிளேட் பண்ணிக்காங்க. இது கடை மாயன்னு சொல்லல, அது வீடு மாயன்னு சொல்லல, அவரு புதுசா பிளான் போட்டு அடிச்சிருக்காங்க மச்சான். மத்த வீடை பார்ப்போம் பாருங்க மச்சான். இது வீடாம் சரியா. முன்பக்கம் இது கடை மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கடை டோர் தெரியுது. ஆ இந்த டோர் போட்டிருக்க கடை. அதே மாதிரி அங்காலயம் மச்சான் சரியா. இந்த பக்கம் கடை போட்டிருக்காங்களாம். இஞ்சால பக்கம் ஃபுல்லா மதில் மச்சான், சைட் பக்கம். அதே மாதிரி ரோட்டு சைடு மதில் சரியா. முன்னுக்கு வேலியா. சரி மச்சான், எதுக்கும் இந்த வீடை பார்ப்போம் சரியா. முன்னுக்கு கடை பந்தல் போட்டிருக்காங்க. ஆ இந்த இருக்கான் வீடு. சரி இங்க பாருங்க, பெரிய கோலம் தெரியுத கோல். இஞ்சால இதே மாதிரி ஒரு ரூம் ஒன்று இருக்கு மச்சான். இஞ்சால இந்த இருக்கு அந்த கடை, அந்த முன் கடை மச்சான். அங்க நேரத்துல காட்டினது உண்டு, இது உண்டு கடை சரியா மச்சான். அதே மாதிரி இஞ்சால ஒரு ஒரு ரூமுக்குள்ள ஒரு பாத்ரூம் இருக்கு. கொமட்டெல்லாம் இருக்கா, சட்டப்படி இடமா. கோலை பாருங்க மச்சான். மேலே அண்டை சீட்டு டிசைனை பாருங்க எப்படி இருக்காண்டு. அதே வெஞ்சாலும் ஒரு ரூம் இருக்கு மச்சான். இங்க வா. நல்லா ஃபினிஷ் பண்ணிக்காங்க, புதுசா சீட் அடிச்சிருக்காங்களா. இஞ்சாலையும் ஒரு ரூம் இருக்கு மச்சான். லைட் இல்லையா ஒன்றுல பாருங்க தெரியுதா. இது ஒரு ரூமா. மற்ற இஞ்சாலையும் ஒரு ரூம் இருக்கு மச்சான். என்னப்பா எத்தனை ரூம் மச்சான் அது? இதுவும் ஒரு ரூமா. இஞ்சால பாருங்க மச்சான், இது பெரிய வீடா. பாக்குறதுக்கு சின்ன இருக்கா. என்ன ஒரு ரூம் இருக்கு மச்சான், பெரிய ரூம் பெரிய மச்சான் தெரியுதா.
அந்த சீட்டெல்லாம் அடிச்சிருக்கு, பேன் போட்டிருக்கு. இஞ்சாலே ஒரு இது வந்து கிச்சன் மச்சான். இருட்டுல தெரியாது, அந்த ஜன்னல் துறவாடு இல்லை, சிமிலி வச்ச மாதிரி இருக்கு. பார்த்து மாவுளெல்லாம் பாய்ச்சிருக்காங்க மச்சான். ஆஹ் இந்தாலும் ஒரு பாத்ரூம் இருக்கு மச்சான், பெரிய பாத்ரூம். ஆஹ் எல்லாம் இருக்கு. சகலம் பாராக்கள் சீரியஸ் ஆனா போகலாம். பின்பக்கம் பார்ப்போம் பாருங்க மச்சான். பின்பக்கம் பாருங்க, இடம் இருக்கு சரியா. மாமரம், தென்னை மரம், ஆஹ் ரெண்டு மாமரம், மூணு மூணு மாமரம், தென்னை மரம் இருக்கு மச்சான். அங்கால சைடில் மதில மச்சான், அந்த பக்கம் மதில் மச்சான். பாருங்க, பின்பக்கம் வீடு இருக்கு. அந்த பக்கம் கேரேஜ் இருக்கு, பெரிய கேரேஜ் உண்டு, யாட் உண்டு தெரியுதா? அந்த யாட் ஒன்று இருக்கு மச்சான். இஞ்சால பழைய கிணறு இருக்கு. வெளியாலையும் டொய்லெட் டாங்கி இருக்கு மச்சான். டொய்லெட் டாங்கி இருக்கு பாருங்க வெளியால. இஞ்சால பக்கம் பெரிய இடம் இருக்கு மச்சான். அந்த பக்கம் தான் மதில் கட்டியிருக்காங்க சரியா மச்சான்? ஆ ஓ இது டொய்லெட் தான் சரியா மச்சான். இது டொய்லெட் வெளியில உள்ளுக்கு இருக்கு மச்சான். டொய்லெட் வந்து ஒன்று ரெண்டு இருக்குண்ணே, ரெண்டு இருக்கான். நல்லா அட்டாக் பாத்ரூமா. ஆ இது வந்து தாளங்குடா மட்டக்களப்பு சரியா மச்சான். சேஜி அந்த பெண்டில் இருக்கிற சேச்சிக்கும் பெட்ரோல் பம்புக்கு இடையில இருக்கு மச்சான். நல்ல ஒரு இடம், தேவையான எடுங்க. இது வந்து பதினெட்டு பேஜஸ் மச்சான். மூணு கட்டிடம் இருக்கான். புதுசா கட்டின உண்டு, வீடு உண்டு, அங்கால ஒரு சின்ன கடை உண்டு. அந்த வீட்டுலையும் ரெண்டு கடை வச்சிருக்காங்க. ஷேர் பண்ணுங்க, அவ்வளோ உண்டு நம்ம சொல்கிற மாதிரி. ஓகே மட்டுமே.